அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உயிரின் தேவ ரகசியத்தை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆணின் உயிர் சக்தி சுக்கிலம், பெண்ணின் உயிர் சக்தி சுரோனிதம். இரண்டும் சேர்ந்தால்தான் புதிய உயிர் தோன்றுவதற்கு அஸ்திவாரம். நாம் தாயின் கருவில் உருவாகும்போது சுக்கில சுரோனித கலப்பால் முதலில் உருவாவது ஒரு கண். பின் அது இரண்டாக பிரிந்து அங்குள்ள உஷ்ணத்தால் வெதுப்பி வெதுப்பி பிண்ட உற்பத்தியாகிறது. 3 மாதத்திற்கு பிறகுதான் உயிர் வருகிறது. இதுவே அற்புதம். கருவுக்கு உயிர் எப்படி வந்தது? இங்கேதான் ஆரம்பிக்கிறது நமது மெஞ்ஞானம். தாயின் வயிற்றிலே குழந்தையின் உடல்தான் உருவாகிறது. உயிர் எல்லாம் வல்ல இறைவன் அருளால் வந்து சேர்கிறது. இன்னாருக்கு இன்னார் வந்து பிறக்க வேண்டும் என்ற நியதி விதி கணக்கு எல்லாம் வல்லவன் வகுத்து வைத்தது. அவன் அருள் ஆஞ்ஞைப்படியே உயிர் தாய் கருவிலே வருகிறது. இதுவே தேவ ரகசியம். எப்படி வருகிறது? யாரும் இதுவரை அறிந்திராத ஒன்று. இந்த காலத்தில் வருகிறது, வந்தது என்று அறியலாமே தவிர எப்படி வந்தது என அறிவாரில்லை. உயிர் என்றால் என்ன? உயிர் எங்கிருந்தது? எப்படி உடலினுள் பிரவேசித்தது? உடலில் எங்கு இருக்கிறது? எந்த வடிவில் தன்மையில் இருக்கின்றது? இதையெல்லாம் அறிந்தவனே ஞானி, அவனே சித்தன். இறைவன் தான் நம்மை காப்பாற்றுகிறான். தாயின் கருவிலிருந்து எப்போதும் துணையாக இருந்து காப்பவன் இறைவன் மட்டுமே. கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் படியளப்பவன் காப்பவன் இறைவன் ஒருவனே. அணுவுக்கு அணுவாக ஒளிர்பவன் மனித உடலினுள் பல கோடி அணுத்துகள்கள் உள்ளதில் இல்லாமல் போவானா? எங்கும் இருக்கும் இறைவன், தூணிலும் துரும்பிலும் இருக்கும் இறைவன் நம் உடலினுள்ளும் இருக்கிறான் உயிராக. இறைவன் பரமாத்மா, பரம்பொருள், பெருஞ்சோதி ஆண்டவன்தானே சிறுஜோதியாக தன்னை குறுக்கிக் கொண்டு ஜீவாத்மாக, உயிராக, பிராணனாக நம்முள் இருக்கிறார். நம் உள்மனம் கடந்த நிலையில் இருப்பதால் தான், உள் கடந்து இருப்பதால் தான் ஆன்றோர் கடவுள் என்றனர். நம் உடலாகிய கோயிலில் உயிராகத்தானே வீற்றிருக்கிறான் எல்லாம் வல்ல இறைவன். இறைவன் பெருஞ்சோதியானவன், எங்கும் நிறைந்தவன். இறைவனே ஜீவனாக சிறு ஜோதியாக நம் உடலில் உறைந்துள்ளான். எல்லாம் வல்ல இறைவன் பெருஞ்சோதி மயமானவன் என்றும் அவனே சிறு ஜோதியாக நம் உடலில் உயிராக இருக்கின்றான் என்பதும் தான் மனிதனாக பிறந்த நாம் அறிய வேண்டிய மாபெரும் ரகசியம். இதை அறிந்தவன், தகுந்த குரு மூலம் உணர்ந்தவன்தான் ஞானம் பெறுவான். அறிந்தால் மட்டும் போதாது, குரு மூலம் தீட்சை மூலம் உணரவும் வேண்டும், தவம் செய்யவும் வேண்டும். அப்போதுதான் ஞானம் கிட்டும், இறையருள் பெறலாம்.
தன் உயிரை அறிவதே உணர்வதே இறைவனை அறிவதும் உணர்வதும் ஆகும். தன்னை அறிவதே கடவுளை அறிவதாகும். இறைவன் மனித தேகத்தில் கண்ணில் ஜோதியாக துலங்குகிறான் என்பதே மாபெரும் ஞான ரகசியம். உயிரே கடவுள், உண்மை இதுவே, ஞானம் இதுவே. இதை அறிவதே குரு உபதேசம், இதை உணர்வதே தீட்சை. இதை அறிந்து உணர்ந்து தவம் செய்பவனே அடைவான் இறைவனை. காலத்தியான் அவன் என் கண்ணில் உள்ளான் கான் என திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளியுள்ளார்கள். இறைவன் மனிதர்களின் கண்ணில் ஒளியாக துலங்குகிறான். நம் கண் ஒளியாக, பார்வையின் ஆற்றலாக விளங்குவது நம் உயிர் சக்தியே. மனித தேகத்தில் தலையில் உள்ளே மத்தியில் நம் உயிர் இருக்கின்றது. அது துலங்குவது இரு கண்களில். திருமூல நாயனார் தமிழ் மறையான திருமந்திரத்தில் அப்பட்டமாக இந்த ஞான ரகசியத்தை கூறி அருளுகிறார். நமது சிரசிலிருந்து, சிரசுன்னா தலை, தலையிலிருந்து உச்சியிலிருந்து ஒரு நாடி கீழே இறங்குகிறது. அது நமது கண், காது, மூக்கு உள்ளே சேரும் மத்தியில் வாயின் உள் அண்ணாக்குவின் சற்று மேல் வந்து நிலை கொண்டு அங்கிருந்து இரு நாடியாக பிரிந்து இரு கண்களில் வந்து சேர்கிறது. இது ஞான ரகசியம். மனித உடலில் உயிர் இறைவனே என்றும் அது துலங்குவது கண்களில்தான் என்றும் குரு உபதேசம் மூலம் அறிந்து உணர்பவனே பாக்கியவான். உயிரானது ஒரே அளவில், அதாவது ஊசி முனை அளவான நெருப்பு, தீ, ஜோதியே உலக மக்கள் அனைவருக்குமே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.